Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் டெய்லி சமையலில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய உப்புக்கு பதிலாக அயன் கண்டென்ட் நிறைஞ்ச karuveppilai uppu எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த karuveppilai uppu செய்கிறதுக்கு கருவேப்பிலை இவ்வளோ வேணும் அப்படின்னு எந்த அளவும் கிடையாது. எவ்வளோ கருவேப்பிலை கிடைக்குதோ அவ்வளோத்தையும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை தேவையோ அவ்வளோ கருவேப்பிலையை வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். கருவேப்பிலையில் பூச்சோ இல்லை வெள்ளை வெள்ளையாக இருந்தால் அதெல்லாம் எடுத்து தூர போட்டுருங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலையை மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறோம். இதே போல் ஃப்ரெஷ் கருவேப்பிலையை மட்டும் காம்புலேருந்து உருவி இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். உருவின கருவேப்பிலையை நல்ல தண்ணியில் நல்லா அலசிட்டு நான் காய வச்சுருக்கேன். இதை அப்படியே நல்லா வெயிலில் 2-3 நாள் வச்சு எடுங்க. நல்லா வெயில் அடித்தா 2 நாள் வச்சா போதும். கருவேப்பிலை நல்லா நொறுங்கணும், அந்த அளவுக்கு வெயிலில் காயணும். இப்போ 2 நாள் ஆகிட்டு வெயிலை நல்லா காய வச்சாச்சு. கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி கருவேப்பிலையை நொறுக்குனீங்கன்னா அது நொறுங்கணும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டுக்கலாம். இதை அப்படியே நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கருவேப்பிலை பொடி வீட்டிலையே ரெடி. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கணும். karuveppilai uppu செய்கிறதுக்கு இதிலிருந்து நம்ம 2லேருந்து 3 ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவோம். மித்ததை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டெய்லி குழம்புல இல்லை சாம்பாரில் ஒவ்வொரு ஸ்பூனாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். காப்பிடி கல்லுப்பை வெறும் பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். நாம் வறுக்க வறுக்க உப்பில் உள்ள தண்ணி சத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஸ்டார்ட் ஆகும். தண்ணி சத்தம் கேட்குறது நிற்கவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை பொடி 2 ஸ்பூனு சேர்த்துக்கலாம். உப்பு கருவேப்பிலை பொடி அந்த சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். பாருங்கள், கல்லுப்போட நம்ம கருவேப்பிலை பொடி நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. கல்லுப்பு எப்பயுமே நம்ம வாசலில் விற்பாங்கள அந்த கல்லுப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கடையில் விற்கிற பேக்கெட் கல்லுப்பு வேண்டாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண கல்லுப்பு கருவேப்பிலை பொடி ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். இதை நல்ல பவுடராக கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், karuveppilai uppu வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம்.
டெய்லி நம்ம சமைக்கிற சாம்பார், குழம்பு, பொரியலில் சாதா உப்புக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை உப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், நம்ம நார்மல் பொடி உப்பு மாதிரியே இந்த karuveppilai uppu இருக்குது. karuveppilai uppu செஞ்ச அன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச் ரெசிபி தேங்காய் சாதம் தான். அதுக்கு நாங்கள் இந்த கருவேப்பிலை உப்பை தான் உப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த கருவேப்பிலை உப்பில் அயன் கண்டென்ட் ரொம்ப இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிட்ஸும் கருவேப்பிலையை அவாய்ட் பண்ண முடியாது. முந்தி காலத்துலலாம் பத்திய மருந்து எடுப்பாங்களாம். அப்போது முருங்கை இலையை நல்லா காய வச்சு உப்பு சேர்த்து பொடி பண்ணி சாப்பிடுவாங்களாம். அதே மெத்தடில் தான் நம்ம இந்த கருவேப்பிலை உப்பு ரெடி பண்ணியிருக்கோம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சாதா உப்புக்கு பதிலாக இந்த மாதிரி கருவேப்பிலை உப்பு ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.